Hi guys, good morning. இன்றைக்கி மார்னிங் ஏஞ்சாச்சு. ஸோ நேற்று வந்து நாங்கள் கொஞ்சம் க்ரோசரி பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வெளில போயிருந்தோம். அதனால் மழையில் நனைஞ்சிட்டு வந்ததுனால செம்ம கோல்டு ஆகிடுச்சு. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் சமையலை பற்றிலாம் பேச போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து என் பையனை பற்றி பேச போகிறேன். என்னென்னா, என் பையன்கிட்ட வந்து நான் குட்டி குழந்தையிலேருந்து ஒரு விஷயத்த நான் சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை இன்னுமே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து தம்பிக்கிட்ட வந்து எப்போவுமே ஒரு விஷயம், நைட்டுக்கு தூங்குவான், தூங்குடா அப்படின்னு சொல்லும்போது தூங்க மாட்டான். நீ இந்த டைமுக்கு தூங்கணும், இந்த டைமுக்கு நீ ஏந்திரிக்கணும் போது அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவான். அலாரம் வச்சிருவான். பட் கொஞ்சம் 2 தடவை கத்துனாக்கா அப்புறம் 3வது தடவை ஏஞ்சி உட்காந்துப்பான். அதே மாதிரி கண்ணை திறந்ததுமே குட் மார்னிங்லாம் சொல்ல மாட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும் மம்மி, அஸ்ஸலாமு அலைக்கும் டாடி அப்படின்னு தான் சொல்லுவார். நாங்கள் வந்து சலாமுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் கண்ணை திறந்தோடனே நான் எங்கே இருக்கேன்னு தேடிட்டு வருவான். கிச்சனுக்கு நேராக வந்துட்டு சொல்லிடுவான். சொன்னதுக்கப்புறம் நாங்கள் பதில் சலாம் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சொல்லலைனாக்கா கூப்பிட்டு சொல்லுவான். நம்ம சலாம் சொன்னால் வாலைக்கும் சலாம்னு பதில் சலாம் சொல்லணும் அம்மி, இப்படிலாம் பண்ணக்கூடாது அம்மி அப்படின்வான். சரிடாமா நான் வேலையில் பார்க்கல அப்படின்னு சொன்னேன்னா, ஓகே அம்மி, இதுக்கு மேலே சலாம் சொன்னால் வாலைக்கும் சலாம் சொல்லுங்க அப்படின்வான். அதே மாதிரி நான் எங்கேயாவது வெளில போகிறேன் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஆளாக வந்து அவன் தான் நிற்பான். தனியாக என்னை எங்கேயுமே போக விட மாட்டார். என்னுடைய பாடி கார்டு அவன் தான், சப்போர்ட்டர் எல்லாமே அவன் தான். ஜஸ்ட் நான் எங்கே எது வாங்க போனாலும் கையில் ஒரு பொருளும் என்னை தூக்கிட்டு வர விட மாட்டான். கொடுங்க அம்மி, கொடுங்க அம்மி, நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எடுக்காதீங்க, நீங்கள் எடுக்காதீங்கன்னு சைக்கிளில் வச்சுக்கிட்டு என் கூட நடந்தே தான் வருவான். நான் நடந்து வரேன் அப்படின்றதுனால அவனும் நடந்தே தான் வருவான். ஓட்டிகிட்டு ஃபஸ்ட்டு போகவே மாட்டான். ஸோ என் கூடவே அவன் வந்து பேசிக்கிட்டே வருவான். ஸோ இதை பண்ணலாமாம்மா? ஆனால் கொஞ்சம் என் பிள்ளை வந்து ரொம்பலாம் பர்ஃபெக்டாக அப்படி இப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் அடமெண்ட்டு தான். இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அவர்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த டைமுக்கு நீ இதை பண்ண, உனக்கு இதை நான் பண்ண சொல்கிறேன், இதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த டைமுக்கு அதை முடிச்சிடணும். இல்லாட்டி அவர் வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப அப்செட் ஆகிடுவார். அதே மாதிரி க்ளோசரி வாங்கும்போது அம்மி அம்மி அக்காவுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். இல்லைடா தம்பி, அக்காவுக்கு ஐஸ்கிரீம் கோல்டாக இருக்கும்டா அப்படின்னா, இல்லை இல்லை அக்கா தனியாக வெயிட் பண்ணிகிட்ருப்பா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்படியே எனக்கும் ஒன்று வாங்கி கொடுங்க அம்மி அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருக்குமே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். கொடுத்துட்டு மெல்ல வந்து பார்த்தாக்கா மழையாக இருந்துச்சு. ஸோ முன்னாடி பேக்கரி இருந்துச்சு. அம்மா பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவுமே வாங்கி கொடுமா அப்படின்னா. சரி 2 பேருக்கும் வாங்கி கொடுத்துட்டு மழை நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணனாக்கா, அம்மி நோ நோ அக்கா வந்து வீட்டில் வந்து தனியாக இருக்கா, கரண்ட்டு போயிடும், அக்கா பயப்படுவா, நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டார். ஸோ இன்றைக்கி என் பையனுடைய பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன். பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.